இந்த இடத்துல கல்கருட பகவானுடைய சன்னதியில நம்ம கல்கருட பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல இத்தனை விதமான பலன் இருக்குங்கிறது. கல்யாணம் ஆகாதவங்க, புத்திரபாக்கியம், வியாபார தோஷம், நவகிரக தோஷம், காலசர்ப்ப தோஷம், ராகு கேது தோஷம், பட்சி தோஷம், இத்தனை காரியங்களையும் பூர்த்தி பண்ணி கொடுக்கிறார். புதனோட தோஷம் பூர்த்தி பண்ணி கொடுக்கிறார், சுக்கிரனுடைய தோஷம் பூர்த்தி பண்ணுறார். ஆதித்யாதி நவகிரக தேவதா இத்தனை தோஷத்தையும் பூர்த்தி பண்ணக்கூடிய சுவாமி திருவேங்கடமுடையானுக்கு நிகரான பெருமாள் இந்த பெருமாள். அதனால இந்த பெருமாளை சனிக்கிழமையில ஒரு சனிக்கிழமை தரிசனம் பண்ணா திருப்பதி போய் பதினாறு முறை தரிசனம் பண்ண பலன். இந்த கல்கருட பகவானுக்கு வியாழக்கிழமையில ஏழு வியாழக்கிழமை அர்ச்சனை பண்ணா நினைச்ச காரியங்களை பூர்த்தி பண்ணி கொடுக்கிறார். இத்தனை விதமான காரியத்தையும் பூர்த்தி பண்ணி கொடுக்கக்கூடிய கல்கருட பகவான தரிசனம் பண்றதுனால ரொம்ப விசேஷம். வியாழக்கிழமை அர்ச்சனை இந்த மாதிரி நம்மளுடைய நட்சத்திரத்துல வந்து நேரில் அர்ச்சனை பண்றதுனால வேத சுரூபமா இருக்கிறதுனால தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடிய கல்கருட பகவான் ரொம்ப விசேஷமான கல்கருட பகவான தரிசனம் பண்றவங்க அத்தனை பேருக்கும் அத்தனை விதமான பலனும் கிடைக்கணுங்கிறதுக்காக தான். கும்பகோணத்துல இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவுல இருக்கும். இறங்கின உடனே பாத்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்ல இருந்து வந்தீங்கன்னா முதல்ல ராஜகோபுரம் நிமிர்ந்து நிற்கும். இங்க அம்பாள் எப்படி நிமிர்ந்திருக்காளோ அதே போல ராஜகோபுரம். அதுக்கு வாசலையே முதல் கடவுளாக உள்ள விநாயகர் பெருமான தரிசனம் பண்றோம். தரிசனம் பண்ணிட்டு ராஜகோபுரம் உள்ள வந்தோம்னா முத்தவழி மண்டபம் பெரிய ராஜதூணோட நின்று இருக்கிற மண்டபம். அதுல உள்ள என்ட்ரன்ஸ்ல வலது பக்கத்துல திருமங்கை ஆழ்வார்னு திருமங்கை ஆழ்வார் இந்த பெருமாளை பத்தி பாசுரம் பாடின திருமங்கை ஆழ்வாருடைய சன்னதி, அவர் அந்த இடத்துல சிறை வைத்த இடம். அதற்கு ஆப்போசிட்ல லெஃப்ட் சைட்ல நம்மாழ்வார் சன்னதி, அதற்கு பக்கத்திலேயே ராமானுஜர்னு சொல்லி ஸ்ரீபெரும்புத்தூர்ல இருக்கிற ராமானுஜர் சன்னதி. அதற்கு முன்னாடி என்ட்ரன்ஸ்ல ராஜகோபுரத்துக்கு பக்கத்திலேயே கொடிமரம், பலிபீடகம், கருடன் சன்னதி. இதை நமஸ்காரம் பண்ணிட்டு நம்ம உள்ளுக்குள்ளார போறோம். உள்ள வந்த உடனே படி ஏறின உடனே ஒரு பெரிய திருவண்ணாழி, அந்த இடத்துக்கு தான் நம்ம ஸ்தல விருட்சம் மகிழ மரத்துக்கிட்ட நிக்கிறோம். அனுமார் சன்னதி, கருடனுடைய பறவை இறந்த இடம், அடக்கம் பண்ண இடம், அதற்கு எய்தாப்புல சக்கரத்தாழ்வார். அந்த பிரகாரமா வந்து உள்ளுக்குள்ளார வந்த உடனே ராமர் சன்னதி. ராமர் சன்னதியில இருந்து மேல போனோம்னா நூத்தி கால் மண்டபம் தாண்டி மேல போனோம்னா ஒரு திருவண்ணாழி, தசாவதாரம், இதெல்லாம் பார்த்துட்டு உள்ளுக்குள்ளார வந்தோம்னா கருடாழ்வாருடைய சன்னதி, கல்கருட பகவானை நம்ம தரிசனம் பண்றோம். கல்கருட பகவானை தரிசனம் பண்ற அத்தனை பேருக்கும் அத்தனை விதமான க்ஷேமம் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்றோம்.
ஐலதேவியன் கல்கருடன் ஆறு கால பூஜை தனி சன்னிதானம் வருஷத்துல ரெண்டு முறை புறப்பாடு. மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசிக்கு நான்கு நாள் முன்னாடி சாயங்காலமும், பங்குனி மாசத்துல பௌர்ணமிக்கு அஞ்சு நாள் முன்னாடி சாயங்காலம் புறப்பாடு. இந்த புறப்பாட்டுல இவர் எடுத்து போது முதல்ல நாலு பேர் கலந்து ஏற்பட்டது. வழியை தாண்டி எட்டு பேர் வார சேர்த்து பதினாறு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு பேர் கொண்டது விசேஷமான உற்சவம். நான்கு வீதி வைத்து விடிய காலத்தில் அதே போல எட்டு பேருக்கு ஏதாவது சார்ந்து உள்ளவர்கள். வரப்போற மார்கழி உற்சவமானது வைகுண்ட ஏகாதசிக்கு நான்கு நாள் முன்னாடி, அதாவது ஜனவரி ஆறாம் தேதி மார்கழி இருபத்தி ரெண்டு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல புறப்பாடு இருக்கு. இந்த புறப்பாட்டுல எடுத்துறது ரொம்ப விசேஷமானது. இந்த கருடாழ்வாருடைய திருமேனியில ஒன்பது நாகம், கிரீடத்துல காதுல ரெண்டு, தோள்பட்டையில மார்பல இடுப்புல கத்திரன்னு சொல்லி ஒன்பது நாகத்தோட காட்சி கொடுக்கறதுனால தரிசனம் பண்ற அனைவருக்கும் ராகுகே தோஷங்கள் நிவர்த்தியாகுது. இவர் குருவாரமான வியாழக்கிழமையில ஏழு வியாழக்கிழமை வந்து அர்ச்சனை பண்றவருக்கு நினைக்கின்ற காரியம் அதிசீக்கிரம் நிவர்த்தியாகும். பட்சி ராஜாய வித்மகே சதபட்சாய தீமகி சர்வோ கருட பிரச்சோதயா. பட்சி ராஜா கோவிந்தா.
மூலவருக்கு ஸ்ரீனிவாச பெருமாள்னு பேரு, வாசுதேவன் பேரு, பரிபூர்ணன்னு பேரு, நம்பின்னு பேரு. திருமங்கை ஆழ்வாருக்கு ஆச்சாரிய பெருமாள் ரெண்டே கைதான், சுவாமிக்கு நாலு கை கிடையாது. மனுஷனுடைய அவதாரமாக சங்க சக்கரத்தோட இந்த இடத்துல காட்சி கொடுக்கிறார். ஆச்சாரியங்கிறதுனால திருமங்கை ஆழ்வார் நூறு பாசுரம் மங்களாசாசனம், பாக்கி இடத்துல பத்து பாசுரம் தான். இவருக்கு நூறு பாசுரம் திருக்கண்ணபுர சௌரிராஜ பெருமாளுக்கு. இவர் ஆச்சாரியங்கிறதுனால நூறு பாசுரம் திருக்கண்ணபுர சௌரிராஜன் மந்திர உபதேசத்துக்கு விளக்கம் கொடுத்ததுனால இவர் ஆச்சாரியங்கிறதுனால தேன் கொண்ட சாரல் திருவேங்கடத்தானே நான் சென்று நாடி நரையூரில் கண்டேன் இங்க திருப்பதி பெருமாளை திருமங்கை ஆழ்வார் தரிசனம் பண்ணதாக பாசுரம். திருப்பதி சுவாமிக்குள்ள அழகு இருக்குங்கிறத வர்ணிக்கிறார். என்னுடைய ஆச்சாரியனை எனக்கு இங்கே திருப்பதி பெருமாளாக காட்சி கொடுத்தாருங்கிற. மலையார்ந்த கோலம் சேர் மணிமாட மிகவண்ணி நிலையார்ந்த நின்றான் நீழ்கடலை அடைஞ்சங்கிற. மலை மேலே உள்ள கோவிலா இருக்கு, பெருமாள் மலை மேலே இருக்கிறார். இந்த பெருமாளுடைய அழகை வாசல்ல இருந்தே தரிசனம் பண்ணணும். உள்ள வந்துட்டு வெளியில போகும்போது தரிசனம் பண்ணணும், அவ்வளவு அழகா இருக்கிற. மேதாவிங்கிற மகரிஷி தபஸ் பண்ணி தபசுக்கு இணங்கி இங்க ஸ்ரீதேவியாக வஞ்சுளவல்லி நாச்சியார் அவதாரம். இங்க ஸ்ரீதேவி உப்பிலியப்பன் கோவில்ல பூமிதேவி, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நீலாதேவின்னு மூணு இடத்துல தாயாருடைய சன்னதி தனியா கிடையாது, கல்யாண கோலத்துல இருப்பார். அதுவும் இல்லாம இந்த ரெண்டு இடத்தோட தாயாருக்கு தனிப்பெருமைங்கிறது இங்கதான், பாக்கி இடத்துல கிடையாது. இங்கே தாயாருடைய சொல்படி பெருமாள் இங்க கேட்கறதா இருக்கும். தாயார் முன்னாடி போனா பெருமாள் பின்னாடி வருவார். தாயாருடைய பேர்ல ஒரு தாயார் கிருஷ்ணஜாதிக்கு பெருமாளுக்கு, தாயாருக்கு ரெண்டு நாமாவளி அர்ச்சனை பண்ணிட்டு பெருமாளுக்கு எல்லாம் இங்க தாயாருக்கு தான். பெருமாள் முன்னாடியே சொல்லிட்டார், கலியுகத்துல பக்தர்கள் எல்லாம் மனைவி சொல்படி கேட்க போறாங்க, அதுக்கு முன்னாடி என்னுடைய மனைவி சொல்படி கேட்கறதுல தப்பு கிடையாதுன்னு சொல்லிட்டு இங்க தாயார் சொல்படி பெருமாள் இங்க கேட்கறதாக இருக்கும். அதனாலதான் நீங்க கோபுரவாசல்ல இருந்து பார்க்கும்பொழுது தாயார் சென்றாகவும் பெருமாள் கொஞ்சம் ஓரத்துல நிற்பார். எந்த பெருமாள் கோயிலா இருந்தாலும் சிவன் கோயிலா இருந்தாலும் சுவாமி தான் முன்னாடி தெரியும், ஓரத்துலதான் தாயார் இருப்பாங்க. ஆனா இந்த பக்கத்துல இந்த ஊர்ல தாயார் தான் சென்றாகும், பெருமாள் கொஞ்சம் ஓரமாக நின்று காட்சி கொடுக்கிறார். பெண்ணரசு நாடுங்கிறதுனால சர்வ அதிகாரமும் இங்க தாயாருக்கு. நரையூர் இந்த ஊர்ல தாயார் தான் சென்றாகும், பெருமாள் கொஞ்சம் ஓரமாக நின்று காட்சி கொடுக்கிறார். பெண்ணரசு நாடுங்கிறதுனால சர்வ அதிகாரமும் இங்க தாயாருக்கு. நரையூர் மூல கருவறைக்குள் நங்கையை முன்னிட்டு பின்னிற்கு வாசுதேவான தாயார் முன்னாடி வச்சுட்டு பெருமாள் பின்னாடி நின்று காட்சி கொடுக்கிறதா இது. அதனாலதான் தாயார் சென்றாகும், பெருமாள் ஓரத்துல நிற்கிறார். சுக்கிரனுக்கு அதிதேவதையா இந்த இடத்துல மகாலட்சுமி. சுக்கிரனுக்கு அதிதேவதை மகாலட்சுமிங்கிறதுனால இந்த இடத்துல சுக்கிரனோட தோஷம் பூர்த்தி ஆகும். புதனுக்கு அதிதேவதை மகாலட்சுமி மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு இந்த இடத்துல அஞ்சு பேரோட இருக்கிறதுனால புதனோட தோஷம் பூர்த்தி ஆகும். ரொம்ப விசேஷம். இந்த இடத்துல உள்ளுக்குள்ள அஞ்சு பெருமாள் இருக்கார். பிரத்யும்னன், அனிருத்தன், புருஷோத்தமன், பலராமன், பிரம்மானு அஞ்சு சுவாமியோட இருக்கிறதுனால கல்யாண கோலத்துல காட்சி கொடுக்குற. சுக்கிரனுக்கு அதிதேவதை மகாலட்சுமி மகாலட்சுமி வழிபாடு பண்றது ரொம்ப விசேஷம். மகாலட்சுமி அர்ச்சனை பண்றது இதெல்லாம் பண்றது ரொம்ப விசேஷம். அதனால இந்த இடத்துல மகாலட்சுமி ஆதிக்கமா இருக்கிறதுனால ரொம்ப விசேஷம். இப்ப நம்ம வீட்டுல எல்லாம் வீட்டுக்காரர் சாப்பிடுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன சொல்லுவோம், அஞ்சு எண்பது பர்சன்ட் கொடுக்குறோம். பெருமாள் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்தார். அவர் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்ததுனால நூறு வேலி நிலத்துக்கு சொந்தக்காரரா இருக்கார். அதனால இந்த இடத்துல பெருமாள் நூறு வேலைக்கு சொந்தக்காரரா இருக்கார். புதனுக்கு அதிதேவதையா மகாவிஷ்ணு சொல்றது. புதன் ஒரு ஜாதகத்துல சரியா இல்லைன்னா குழந்தைகள் படிக்கிறது, பேசுறது, நடக்கிறது இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்காது. உள்ளுக்குள்ள அஞ்சு பெருமாளோட இருக்கிறதுனால ஃபேமிலியில ஒத்துமையா இருக்கலாம். பிரம்மாவோட இருக்கிறதுனால ஜாதகத்துல உள்ள பிதர்தோஷங்கள் எல்லாம் போறது இந்த பெருமாளை தரிசனம் பண்றதுனால. ஏன்னா பிரம்மா இந்த இடத்துல நாலு முகத்தோட பத்தடி உயரத்துல இருக்க நமக்கு எழுதியிருக்கிறவரே அவர் தான். இன்னைக்கு பிறக்க வச்சதுக்கு காரணம் மூலப்பொருளே பிரம்மா தான். ஏன்னா இந்த பிரம்மாவுடைய தரிசனம் பண்றதுனால தோஷங்கள் எல்லாம் போடுது. ஜாதகத்துல இந்த பிதர்தோஷம் நம்ம மூலஸ்தானத்துல இருந்து கீழே வந்தோம்னா kal garuda bhagavan ரொம்ப விசேஷம். இந்த இடத்துல பக்ஷிராஜன், kal garudan, வைனதேயன் இந்த இடத்துல மூணு பேர் இந்த இடத்துல இப்ப kal garuda bhagavan ஆறு கால பூஜையோட இருக்கார். கல்லால வாகனத்தை உலகத்துல வேற எந்த இடத்துலயும் பாக்குறது கிடையாது. இங்கதான் கல்லால வாகனமா இருக்கார். நாலு பேர் தூக்கும்போது வெயிட் இருக்காது. அப்புறம் எட்டு எட்டு பேர் நீங்க எல்லாம் நிக்கிற இடத்துல கொண்டு இருப்பாங்க. அதுக்கு அடுத்து பதினாறு, அப்புறம் முப்பத்தி ரெண்டு, அறுபத்தி நாலுக்கு பெரிய தூண் இருக்கிற இடத்துக்கு போயிடுவார். அங்க போனோடனே மண்டபம் அதே போல நாலு பேருக்கு சன்னதி உள்ள போவார். கல்லால வாகனத்தை இந்த உலகத்துல வேற எங்கேயும் தூக்குறது கிடையாது. இங்கதான் வாகனமா இருக்கார். ஆறு கால பூஜையோட இருக்கார். ரொம்ப விசேஷம். பிரார்த்தனா மூர்த்தியா இருக்கார். கல்லால வாகனத்தை நீங்க உலகத்துல வேற எந்த இடத்துலயும் பார்க்க முடியாது. இந்த ஊர்ல தான் தாயாருடைய அப்பா மேதாவி மகரிஷின்னு இந்த இடத்துல தபஸ் பண்ணியிருக்கார். நம்ம நின்று பா பாக்குற இடம் இருக்கு. தாயார் அவதாரம் பண்ண இடம். மேதாவி மகரிஷிங்கிறவர் பிருகு மகரிஷியா இருக்கிறதுனால காட்சி கொடுக்குறார். தாயாருக்கு அவதாரம் பண்ணட்டும்னு சொல்லி தாயாருக்கு தபஸ் பண்ணி மறுபடியும் கேட்கிறார். அதுக்கு நான் அடுத்த பிறவி ஒண்ணு பிறப்பேன், அந்த இதுல எனக்கு நீ பொண்ணா பிறந்து நான் உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிறார். அதனாலதான் இந்த இடத்துல திருப்பதியில நம்ம பெருமாள் ஒரு இடத்துல, தாயார் ஒரு இடத்துல பாக்குறோம். அங்க நடக்காத ஒரு விஷயம் இங்க என்னன்னா, அங்க தாயாருக்கு தாயார் நம்ம போய் பார்ப்போம், சில பேர் பார்க்காம. அதனால இங்க அம்பாளுக்கு நைவேத்தியம் தான் பெருமாளுக்கு. ரெண்டாவது என் பொண்ணோட பேரோட ஊர் இருக்கணுங்கிற. அதனால நாச்சியார் கோயில் இந்த ஊருக்கு ஊர் பேரு. திருமங்கை ஆழ்வார்ங்கிறவர் இந்த இடத்துல திருமங்கை ஆழ்வார் பெருமாளை பத்தி நூறு பாசுரம் பண்ணியிருக்காரு. அந்த நூறு பாசுரத்துல திருநறையூர்னு இந்த ஊருக்கு பேரு. ஒரு பேர் வந்து ஆழ்வார் பாசுரத்துல. சுகந்தகிரினா மலையா கட்டப்பட்ட கோவில், சுகந்தம்னா வாசனைன்னு அர்த்தம். வாசனைகள்லாம் இருக்கக்கூடிய இடம், வயல் சூழ்ந்த திருநறையூர்னு ஆழ்வார் பாசுரம் பாடியிருப்பார். அதனால இந்த ஊரை சுத்தி நிலம் இருக்கும். அதனாலதான் பெருமாளுக்கு நூறு வேலி நிலத்தோட இருக்கிறவர். அவர் நூறு வேலி நிலத்தோட இருந்தாலும் அப்ப தாயாருடைய அப்பா கேட்கிற என்னோட பொண்ணோட பேர்ல தான் ஊர் இருக்குங்கிற. அதனால தாயார் பெருமாளுக்கு ரெண்டாவது அம்பாள் அம்பாள் முன்னாடி போனா பெருமாள் பின்னாடி வருவார். எல்லாமே அம்பாளுக்கு தான். லேடிஸுக்கு முதலிடம் கொடுத்த இடம். நம்ம என்ன பண்ணிருக்கோம், வீட்டுக்கார மேல சண்டை போடுறோம். ஆனா அந்த இதை பெருமாள் முன்னாடியே பண்ணிட்டார். நம்ம லேடிஸுக்கு முதலிடம் சொல்லி இந்த இடத்துல தாயாருக்கு முதலிடம். அதனாலதான் கோபுரவாசல்ல இருந்து பார்த்தாரு அம்பாள் சென்றாகும், பெருமாள் கொஞ்சம் ஓரமா நின்னு நமக்கு காட்சி கொடுப்பார். தாயாருக்கு ஏத்தமான ஊர் பெண்ணரசு நாடுன்னு இந்த ஊருக்கு பேரு. கோச்செங்கனான்னு சோழ மகாராஜா எழுபது சிவன் கோயிலை கட்டுறாரு. எழுபத்தி ஓராவது கோயில அந்த விஷ்ணு கோயிலை கட்டுறாரு. எழுபது கோயில்ல முதல் சிவன் கோயில் திருவண்ணாமலை கோயில் கட்டுறார். கட்டின உடனே கட்டத்துக்கு முதல் பிறவியில சிலந்தி வலையா இருக்க சிவபெருமானுக்கு சிலந்தியில வலை கட்டி வெயில் படாம பாக்குறார். கஜராஜன் யானையானவர் அபிஷேகம் பண்ணணும்னு சொல்லி டெய்லி சுவாமிக்கு அபிஷேகம் பண்றார். சிலந்தி வலை கலையிறது, நம்ம என்ன கட்டுறோம் இது மாதிரி கலையிறதுன்னு சொல்லி அவர் அடுத்த பிறவி நடத்தினா யானை யாரையாவது கோயிலா கட்டணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறார் சிவபெருமான். அடுத்த பிறவியில அவர் கோச்செங்கணான் சோழ மகாராஜாவா வந்து ராஜ்யம் பண்றார். அப்ப சிவன் கோயிலா கட்டுறார். எழுபது சிவன் கோயில் கட்டினோடனே சிவபெருமான் நூறு எழுபது கோயில் ஆனோடனே அவர் பிரார்த்தனை பண்ணிக்கிறார், எனக்கு மோட்சத்துக்கு போகணும், மோட்சத்துக்கு போகணும், நாராயண கூப்பிடணும். இவ்வளவு காலம் பூஜை பண்ணிட்டு கூப்பிட்டா வருவாங்க. அப்பதான் போரை தூண்டி விட்டு போர்ல தோக்கும் பொழுது அவன் அறியாம கத்துறான், ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமஹான்னு. பெருமாள் ரெண்டு கையோட காட்சி கொடுத்து போன ராஜ்யங்களை மீட்டு கொடுக்குறார். மீட்டு கொடுத்து ராஜ்யம் பண்ணிருக்கா. ராஜ்யம் பண்ணும் பொழுது இந்த கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்றான். கும்பாபிஷேகம் பண்ண உடனே சுவாமி பெருமாள் போன ராஜ்யத்தை மீட்டு கொடுத்து பெருமாள் கத்தின உடனே ரெண்டு கையோட காட்சி கொடுத்து ராஜ்யம் பண்றா. ராஜ்யம் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணி முடிச்ச உடனே இதுக்கப்புறம் ஆறு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்றார். சுவாமி வைகுண்டத்துக்கு மோட்சத்துக்கு கைச்சல் பண்ண உடனே யோஜனை பண்றாரா. எழுபது சிவன் கோயில் கட்டியிருக்கார், ராஜ்யம் என்ன பண்ணிருக்கார், விஷ்ணு கோயிலை கட்டியிருக்கார். இவருக்கு என்னடா பண்ணணும்னு பார்த்தா அறுபத்தி நாலு நாயன்மார்கள் ஒருத்தரை கொண்டு போய் கோச்செங்கணான் சோழ மகாராஜா உட்கார வைக்கிறார். இந்த பெருமாள் தரிசனம் பண்றதுனால புதனோட தோஷம் பூர்த்தி ஆகும், சுக்கிரனோட தோஷம் பூர்த்தி ஆகும், ஃபேமிலியில ஒத்துமையா இருக்கலாம். பிரம்மாவோட இருக்கிறதுனால ஜாதகத்துல உள்ள பிதிர் தோஷம் எல்லாம் வருது. இத்தனையும் சுவாமி கிட்ட இருக்கு. ஆனா சுவாமி தரிசனம் மட்டும் தான் பண்ணலாம். ஏன்னா திருப்பதியில திருவேங்கடமுடையான நம்ம போய் தரிசனம் பண்ணி பிரார்த்தனை செலுத்துறோம், பெருமாள் பூர்த்தி பண்ணி கொடுக்குறார். அந்த இடத்துல அனுகிரகம் பண்ணி அழுத்து போய் இந்த இடத்துல பெருமாள் கல்யாண கோலத்துல ரிட்டையர்மெண்ட்ல அறுபது வயசுல எப்படி இருக்குமோ அதே போல பெருமாள் இந்த இடத்துல காட்சி கொடுக்குறார். பெருமாள் நம்மளுடைய கோரிக்கையை மனசுல உள்ளதை சொல்லலாம், காரியத்தை பூர்த்தி பண்ணி கொடுக்கக்கூடியவர் kal garuda bhagavan. நீங்க எல்லாம் இந்த காணொலி மூலியமா kal garuda bhagavan தரிசனம் பண்ணுவீங்க. அந்த kal garuda bhagavan தரிசனம் பண்ற kal garuda bhagavan தான் பெருமாள் தாயார்ட்ட ஆசீர்வாதத்தோட இந்த இடத்துல நான் நூத்தி எட்டு திவ்யதேசத்துல நான் அனுகிரகம் பண்றேன், இந்த திவ்யதேசத்துல நீங்க அனுகிரகம் பண்ணணும்னு சொல்லி பிரார்த்தனை கருட பகவான் கொடுத்ததா இருக்கு. அதனாலதான் இந்த இடத்துல kal garuda bhagavan தான் பிரார்த்தனை. கல்யாணம் ஆகாதவங்க, புத்திர பாக்கியம், வியாபார விருத்தம், நவகிரக தோஷம், கால சர்ப்ப தோஷம், பட்சி தோஷம், ராகு கேது தோஷம், இத்தனை விதமான காரியமும் கருட பகவான் பிரார்த்தனை பண்ணி தான் நடக்கிறது. இந்த kal garuda பகவானுக்கு வியாழக்கிழமையில ஏழு வியாழக்கிழமை அர்ச்சனை பண்ணா இந்த இத்தனை காரியங்களையும் பூர்த்தி பண்ணி கொடுக்கிற பெருமாள் தாயாருடைய அனுகிரகம். சாதாரணமா கருட பகவானே வேத சுரூபம், அவரே நிறைய அனுகிரகம் பண்ண மூர்த்தி. இருந்தாலும் பெருமாள் தாயாருடைய பரிபூர்ணமான அனுகிரகத்தினால இத்தனை விதமான காரியங்களை பூர்த்தி பண்ணி கொடுக்கிறார். நம்ம எல்லாம் சேவிக்கிற அத்தனை பேருக்கு அத்தனை விதமான பலன் கிடைக்கிறது. வியாழக்கிழமை அர்ச்சனைனாக்க ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் அர்ச்சனை நடக்கும், அத்தனை பேருக்கு நடத்தி கொடுத்துருக்காரு. அதனால பக்தர்கள் அத்தனை பேரும் வந்திருந்து கல்கருட பகவானை சேவிச்சு நோயற்ற வாழ்வை குறையற்ற செல்வம் பெறணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். மார்கழி மாசம் வைகுண்ட ஏகாதசிக்கு நாலு நாள் முன்னாடியும், பங்குனி மாசம் பௌர்ணமிக்கு அஞ்சு நாள் முன்னாடியும் சுவாமி புறப்பாடு. எல்லாத்துக்குமே இந்த காணொலி பாக்குற அத்தனை பேருமே இப்ப ஜனவரி ஆறாம் தேதி கல்கருட சேவையானது நடக்க போறது. ஏன்னா இந்த காணொலி மூலியமா நிறைய காணொலியில போட்டிருக்கு. இந்த காணொலி மூலியமா பாக்குற அத்தனை பேரும் வந்து சேவிச்சு கல்கருட பகவானுடைய பேர் அருளை பெறணும். ஏன்னா இந்த நவகிரக தோஷங்கள் அத்தனையும் பூர்த்தி பண்ணி கொடுக்க முடியாது. பத்து கோயிலுக்கு போய் பாக்குறது இந்த ஒரு கோயில பாக்குறதுனால போகும். அதனால ராகு கேது தோஷங்கள் அவ்வளவு விசேஷம். இந்த இடத்துல கல்யாணம் தரப்படுறது இதெல்லாம் இதுதான். அதுக்கு இந்த இடத்துல தரிசனம் பண்ணா போதும், காரியங்கள் பூர்த்தி ஆகும். இந்த இடத்துல தாயார் பிறந்தது கருட பகவான் இந்த இடத்துல கஷேத்திரத்துக்கு விசேஷங்கிறதுனால நம்ம பின்னாடி இருக்கிறது வந்து கருட பகவானுடைய பறவை, ரெண்டு பறவை உச்சிக்கால பூஜைக்கு வரும். அந்த ரெண்டு பறவையும் சேர்ந்தாப்புல இந்த இடத்துல தொண்ணூத்தி ஒன்பதுல இறந்து போச்சு திருவோண நட்சத்திரத்தை. இன்னைக்கு இந்த காணொலி எடுக்கிறனாலும் திருவோண நட்சத்திரமா இருக்கு. ஏன்னா அந்த சுவாமியுடைய பரிபூர்ணமான அனுகிரகம் உங்களுக்கு அத்தனை பேருக்கு கிடைக்க போறதுங்கிறதுனாலதான் இது மெயினான விஷயம். அதனால அந்த திருவோண நட்சத்திரத்துல இந்த இடத்துல கருட பகவான் அடக்கம் பண்ண இடம். ஏன்னா அந்த இடம் கருடனுடைய ஸ்தலமா இருக்கிறதுனால உச்சிக்கால பூஜையில இந்த இடத்துல சுவாமி நைவேத்தியான பிரசாதம் கொடுக்கும் சாப்பிடுவோம். எல்லாருக்குமே தெரியும் மீன் தான் சாப்பிடுவோம், அது சாப்பிடுவாங்க. ஆனா இந்த சுவாமி பிரசாதத்தை நைவேத்தியம் பண்றது போடுறது சாப்பிடுவோம். ரெண்டும் சேர்ந்தாப்புல இறந்து போனதுனால இந்த இடத்துல அடக்கம் பண்ணிருக்கு. அதனால இந்த ஸ்தல விருட்சம் மகிழ மரம். அதனால கருடனுடைய ஸ்தலம் தாயார் அவதாரம் பண்ண இடங்கிறதுனால இந்த இடத்துல அடக்கம் பண்ணிருக்கு. இந்த இடத்துல பிரதட்சணம் பண்றது ரொம்ப விசேஷம். இதற்கு எய்தாப்புல சக்கரத்தாழ்வார் சன்னதி இருக்கு. அந்த சக்கரத்தாழ்வார் சன்னதியில பெரிய எந்திரத்துல சுத்தி தசாவதாரம் நவகிரகத்தோட சுவாமி இருக்கார் இந்த இடத்துல. அதனால இந்த இடத்துல தாயாருடைய அப்பா மேதாவி மகரிஷி சொன்னே அவர் தபஸ் பண்ண இடம், அவர் பூஜை பண்ண சன்னதி இது. இந்த ஊருக்கு ஆதி மூலமான சன்னதி சக்கரத்தாழ்வார் சன்னதி. இந்த சக்கரத்தாழ்வார் சன்னதியில தாயார் அவதாரம் பண்ண இடம். அதனாலதான் ஸ்தல விருட்சம் மகிழ மரத்துக்கு நேரா இருக்கும். இந்த இடம் நம்ம நின்று பேசிட்டு இருக்கிற இடம், நம்ம பாக்குற இடம் எல்லாமே தாயார் விளையாடுன இடம். இந்த இடத்த வந்து நம்ம பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு போனா எத்தனை பலன் உண்டுங்கிறத பாருங்க. அதனால அத்தனை பலன் உண்டு, நம்ம கேமத்தை கொடுக்கும். திருமங்கை ஆழ்வார் நூறு பாசுரத்துல ஒவ்வொரு பாசுரத்துல ஒவ்வொன்று சொல்றாரு. இந்த தோட்டத்துக்காக ஒரு பத்து பாசுரம் பண்ணிருக்காரு. இந்த புஷ்கரணிக்காக பத்து பாசுரம், மணிமுத்தானது இந்த புஷ்கரணிக்கு குளத்துக்கு பேரு. இந்த வயல் எல்லாம் சூழ்ந்து இருக்குங்கிறதுக்காக இந்த ஊரை சுத்தி இருக்கக்கூடிய வயல், இந்த ஊரை சுத்தி இந்த சுவாமியை சன்னதியை சுத்தி இருக்கக்கூடிய அம்பாளுடைய சன்னதி கிராம தேவதைகளை பத்தி இதை போய் கோச்செங்கணான் சோழ மகாராஜா தாயாரையும் பெருமாளையும் சேர்த்தாப்புல வர்ணிக்கிறார். விடையடத்த மணவண்ணம் பிரியாது மலர்க்கமலம் மதுநகத்து மதுநகரும் வயலடுத்த திருநறையூர் முறையடத்த சிரமேந்தி மூவுலகம் வரிதிருவோன் இலகெடுத்த திருவாளன் என அடியாரன் என்கிறார். எல்லா விதமான கஷ்டத்தையும் போக்கக்கூடியவங்கிறதுனால இறகெடுத்த திருவாளன் பேர். நான் உங்கள்ட்ட தோஷங்கள்லாம் பூர்த்தி பண்ணுவாருன்னு சொல்றேன். இதை திருமங்கை ஆழ்வார் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பாசுரத்தை சொல்லும்போது இறகெடுத்த திருவாளன் சொல்றேன். எல்லா விதமான கஷ்டங்களையும் போக்கக்கூடியவங்க சொல்லி இந்த இடத்துல ஆழ்வாருடைய பாசுரத்துல சொல்லியிருக்காரு. தாயாரும் பெருமாளும் பிரியறதே கிடையாது. கல்யாண கோலத்திலேயே காட்சி கொடுக்குறார். ஏகபத்தினி விரதம்னா ராமாயணத்தை வந்து நம்ம காதால கேட்கறோம், உபன்யாசம் இதெல்லாம் சொல்றதை கேட்கறோம். அந்த ராமனையும் சீதையும் பார்க்கணும்னா நரையூருக்கு போனா பார்க்கலாங்கிற நன்று நின்று நரையூருக்கு ஆழ்வார் பாசுரத்துல சொல்ற இந்த இடத்துல ராமன் சீதையுமாக ஏகபத்தினி விரதமாக ஒரே தாயாரோட இந்த இடத்துல காட்சி கொடுக்குறாங்க. இதே பெருமாள் தான் திருச்சரையில சாரநாதனா காட்சி கொடுக்குறார். பக்தர்களுடைய பாகவதாளுடைய பாதங்கள் எல்லாம் என் தலையில சுமக்கிறேன்னு சொல்லி ஆழ்வார் பாசுரம் பண்றாரு. அந்த பெருமாள் இந்த பெருமாளை சேவிச்சது சாரநாதன் சேவிச்சோம்னா என்னன்னா இதே பெருமாள் அங்க அஞ்சு தாயாரோட காட்சி கொடுக்குறார். அஞ்சு தாயாரோட காட்சி கொடுத்து க்ஷேமத்தை கொடுக்குறார். அங்க என்னன்னா பாகவதாளுக்கு ரொம்ப ஏத்தத்தை கொடுக்குறார். அந்த சன்னதியில போய் பெருமாளை சேவிக்கிறது, பெருமாளை சேவிச்சா சேவிக்கிறவாளுடைய திருவடி ஏன் தலையிலன்னு சொல்லி ஆழ்வார் மங்களாசாசனம். ஏன்னா அந்த இடம் ஃபுல்லா சாலிகிராமம், இந்த சுவாமி சாலிகிராம மூர்த்தியா இருக்கிறதுனால இதே சுவாமி தான் சாலிகிராமமா அந்த இடத்துல ஊரெல்லாம் சாலிகிராமமா இருந்ததாகவும் ஆழ்வார் பாசுரத்துல இருந்திருக்காரு. அதனால இந்த பெருமாளை சேவிக்கிற அத்தனை பேருக்கும் அத்தனை விதமான க்ஷேமமும் கிடைக்கும். திருமங்கை ஆழ்வார் பாசுரத்துல ஒவ்வொரு பாசுரத்திலையும் வந்து சேவிக்கிறவாளுக்குன்னு ஒரு பலனை சொல்லி பலசுருதியை சொல்லி ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணிருக்காரு. அதனால ரொம்ப விசேஷமான கஷேத்திரம். அதனால வந்து எல்லோரும் சேவிக்கணுங்கிறது பிரார்த்தனையாகவும் வச்சுக்கிறோம். இந்த சுவாமி நிறைய அனுகிரகம் இருக்க தானே வந்துருவார். இந்த காணொலியை பார்க்கும்பொழுது வரணும். இந்த கோவில் எந்த இடத்துல இருக்குன்னா கும்பகோணத்துல இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. உள்ளுக்குள்ளார நாச்சியார் கோயில் கேட்டாலும் உள்ளுக்குள்ளார வந்து பெருமாளை சேவிக்கலாம். அத்தனை பேரும் வந்து சேவிச்சு நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் பெறணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.